ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆனா சீமான் அண்ணன் கொஞ்சம் நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன். எதை எதையோ பேசிக்கிட்டு இருக்காரு. நல்ல மனிதர், ஏன் அவருக்கு இப்படி ஆயிருச்சு மண்டன்னு தான் தெரியல. அதை பத்தி இன்னைக்கு நம்ம நிறைய பேச போறோம். பெரியாரினுடைய கருத்தை தொடர்ந்து அவர் வந்துட்டு திரித்து பேசுகிறார் அப்படின்னு சோசியல் மீடியால அவருக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கப்படுது. அந்த எதிர்ப்பினுடைய வண்ணம் அவரும் தொடர்ந்து அதன்படியே பேசிக்கிட்டே போறார். இது என்ன கதையில இப்படி போயிட்டு இருக்குங்கிறத பத்தி நம்ம பேச போறோம். சீமான் அண்ணனினுடைய மாற்றம் எதனால்? உண்மையிலேயே periyar வந்துட்டு கொள்கை ரீதியா தவறானவரா? அண்ணன் இவரை முழுமையாக எதிர்க்கிறாரா? என்ன சொல்ல போகிறோங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க கருத்துக்கள் எதுவானாலும் சரி. ஏன்னா தந்தை பெரியாரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், பகுத்தறிவை நானே சொன்னாலும் கூட உன் புத்திக்கு அது ஏறலைன்னா நீ அதை நம்ப கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால என் கருத்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். periyar இவர் ஒரு சகாப்தம் அப்படின்னு ஆயிப்போச்சு. உண்மையிலேயே இவர் பெரிய மனிதரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா நான் பெரியாருடைய காலத்தில் வாழல. ஆனா அதற்கு பிறகு திராவிடம்னா என்ன, திராவிட தலைவர்கள்னா என்ன, திராவிட அரசியல்னா என்ன, இதை எல்லாத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். சில காலத்திற்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்களை நான் முதல் முதலாக, ஏன்னா அதற்கு முன்னாடி என்கிட்ட போன்லாம் கிடையாது. இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகுதான் இந்த போன்லாம் மலிந்து எல்லாருடைய கைக்கும் இந்த ஆண்ட்ராய்டு போன் யூஸ் பண்றதுக்கு வருது. இரண்டாயிரத்தி பதிமூணு பீரியட்ல தான் நிறைய பேர் உபயோகப்படுத்த வேண்டிய நிலைக்கு வருது. நான்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் உபயோகப்படுத்தினேன், பதினாறு பதினைந்து போலதான். அந்த தருவாயில இன்டர்நெட் கூட அந்த அளவுக்கு நமக்கு ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. ஏதோ ஒன்னு ரெண்டு வீடியோ அண்ணனுடைய வீடியோ கேட்டு ஒரு பூஸ்ட் ஏறின மாதிரி இருக்கும். உண்மையிலேயே இளைஞர்கள் மத்தியில சீமான் அண்ணனுக்கு ஒரு மாபெரும் ஒரு சக்தி இருக்கு, இருந்தது. இனிமே இருக்குமாங்கிறது டவுட்டா இருக்கு. ஏன்னா சீமானுடைய சொல் இன்னைக்கு சரின்னு சொல்றாரு, நாளைக்கு அதே விஷயத்த தவறுன்னு சொல்றாரு. சீமான் அவர்கள் உண்மையிலேயே மனநிலை பாதிக்கப்பட்டது போல பிரட்டி பிரட்டி பேசுகிறார். நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. ச்சே, என் வாழ்க்கையில நான் நினைக்கிறது, நான் சந்தோஷப்படுறது எதுவுமே நடக்காது. கருமா அது சீமான் அண்ணனுடைய அரசியலையுமா நடக்கணும். ஏன்னா நான் எதிர்பார்த்தேன் அந்த மனுஷனை, இவர் நல்ல மனுஷன்பா, நடுநிலையா பேசுறாரு, எல்லாருக்கும் இவரை பிடிச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. உள்ளுக்குள்ள அவ்வளவு ஆனந்தப்பட்டனா. ஏன்னா மரங்களை பத்தி கவலைப்படுவார், நிலங்களை பற்றி கவலைப்படுவார், காற்றை பத்தி கவலைப்படுவார், காட்டு விலங்குகளை பற்றி கவலைப்படுவார். எவ்வளவு நல்ல மனிதர் அவரு. ச்சே, இப்படி ஒரு தலைவன் எவனா பேசியிருக்கிறான், இவன் தாண்டா உண்மையான தலைவன் நினைச்சிருக்கேன். அண்ணன் பிரபாகரனை பற்றியும் இன்னும் நிறைய போராளிகளை பற்றி, தமிழ் போராளிகளை பற்றி அதிகம் அதிகம் பேசியவரே இவர் தான். நமக்கு யாருனே தெரியாத வட மாநிலத்து அல்லது ஆந்திரா கர்நாடகத்தில இருந்து வந்து இங்க ஆட்சி புரிஞ்சவங்களை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அண்ணன் வந்துட்டு எவ்வளவு நல்ல மனிதரா இருந்தா இப்படி எல்லாம் பேசுகிறார் அப்படின்னு நினைச்சு நான் எவ்வளவோ அவரை நினைச்சு புகழ்ந்து பேசியிருக்கேன், பெருமிதமா நினைச்சிருக்கேன். அவரே ஒரு டன் மண் அள்ளி அவரே அவர் போட்டு மூடிக்கிட்டார். அடுத்தவங்க குழியில போட்டு அவர் மூட தேவையில்லை, நானே என்ன மூடிக்கிறவேன்னு மூடிக்கிட்டார். அதற்கு காரணம் சீமான் அண்ணனினுடைய பேச்சு. மற்ற பேச்சாளர்கள் பொதுவா அரசியல்னாலே ஒரு நாகரிகம் இருக்கணும். பேச்சாளர் நான் நீங்கள்லாம் பேச்சினுடைய அழகு, மேற்கோள் இதெல்லாம் மற்றவர்களை ஈர்க்கும் பட்சத்துல இருக்கும். பேச்சாளர்கள் அப்படிங்கிறது வேறு, அரசியல் மேடை என்பது வேறு.
மரியாதைக்குரியவர்கள், மதிப்புக்குரியவர்கள் அப்படி சொல்லிதான் ஆரம்பிக்கணும். நீங்க ஏன்னா அரசியல்வாதி, ஒரு முன்னோடி. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, உங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டாங்களோ போடலையோ, நீங்க மரியாதையோட தான் நடந்துக்கணும். மரியாதையாகத்தான் பேச வேண்டும். உங்களுடைய மனசுக்குள்ள எந்த வன்மம் இருந்தாலும் வெளிப்படுத்துகின்ற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப கண்ணியமா இருக்கணும். அண்ணன் சீமான் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே நீங்க பாத்தீங்க அப்படின்னா பிரஸ் மீட்ல கூட வாடா போடான்னு பேசுவார். ஏய் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் விடுவார். சில நேரத்துல செல்லம் அப்படின்னு கூப்பிடுவார். அவருடைய மொழி நாகரிகமே அப்படிதான் அப்படின்னு நம்ம போயிடலாம், கடந்து போயிடலாம். ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா பெரியாரை சாடுகின்ற விதத்தை பார்க்கும்போது அண்ணன் பதறுகிறார் என்பது மட்டும் சத்தியம். ரொம்ப பதறாரு, உள்ளுக்குள்ள பயம் அவருக்கு, பயம் வந்துருச்சு சீமான் அவர்களுக்கு. விஜயனுடைய வருகைக்கு பின்னாடி எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர்ல இருந்து பல பேர் வந்துட்டு விஜய் கட்சிக்கு போயிருக்காங்க. விஜய் கட்சியில போய் விசிட் பண்றாங்க, விஜயனுடைய மாநாட்டை பார்க்க போறாங்க. இவர் பயத்திலேயே ஒரு வார்த்தை சொல்றாரு, அவன் கூட்டத்துல நிக்கிற பாதி பேர் எனக்கு தான் ஓட்டு போடுவான். அண்ணன் இப்படிதான் ரொம்ப ஜோக்கா தமாசு பண்ணுவாரு. அதாவது அரசியல் ஆளுமை என்று ஒன்று இருக்கு, அண்ணனுக்கு அது சத்தியமா கிடையாது. அரசியல் அறிவுன்னு ஒண்ணு இருக்கு, அது அண்ணனுக்கு அதிகமா இருக்கு. அது அவரை உயர்த்தும் அப்படின்னு நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அவரே அதை தாழ்த்திக்கிட்டு போறாரு. ரொம்ப வேதனையா இருக்கு எனக்கு. அண்ணன் பெரியாரை பற்றி பேசும்போது, periyar சத்தியமா சொல்றேன், நல்லவரோ கெட்டவரோ, பெரியாரை பத்தி எங்களுக்கு துளியும் தெரியாது. பெரியாரினுடைய கருத்துக்களை நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஏன் பெரியாரை பார்த்த உடனே பல பேருக்கு ஜெட்டில ஒண்ணுக்கு வருது, பாத்ரூமுக்கு வருது? நீங்க பாத்தீங்கன்னா periyar பேசியது அத்தனையுமே கடவுள் எதிர்ப்பு கொள்கை. ஏன் கடவுளை எதிர்த்தார் அப்படின்னு அவர் சொன்னார். நான் ஃபர்ஸ்ட் எதை எதிர்த்தேன் அப்படின்னா மூட பழக்க வழக்கங்களை எதிர்த்தேன், ஜாதி பிரிவினையை எதிர்த்தேன். இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு ஆன்மீகத்தை சொன்னான், ஆன்மீகத்தை எதிர்த்தேன். இதெல்லாம் கடவுளுடைய காலடியில கொண்டு போய் வச்சான், அதனால கடவுளை எதிர்த்தேன் அப்படின்னு தான் வந்துட்டு கடவுள் எதிர்ப்புக்கு அவர் வந்தார். சடனா எந்திரிச்சு அவர் கடவுள் எதிர்ப்பை பத்தி சொல்லல. ஏன் அவர் கடவுளை எதிர்த்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு. சும்மா ஒரு ஒன்னும் எதிர்க்கல. இதை நீங்களே பல மேடையில சொல்லியிருக்கீங்க. தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழின்னு தந்தை periyar எதுக்குமா சொன்னாரு? அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாருடைய மேடையில இதற்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார். வேணும்னா நீங்க போய் நிறைய வீடியோஸ் இன்னைக்கு இன்டர்நெட்ல சுத்திக்கிட்டு இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். என்ன சொல்றாரு, ஏன் அப்படின்னு சொல்றாரு அவருக்கு? அதாவது எனக்கு காது வலி வந்த ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு மொழியும் எந்த ஒரு மொழி உணர்வும் பிறரை வகுத்து பிரித்து ஆளக்கூடியதாக இருந்துடக்கூடாது, அது சமத்துவமாக இருக்க வேண்டும். ஆக்கக்கூறுகள் அனைத்தும் உன்னை ஆக்கக்கூடியதாக இருக்க வேண்டும், அழிக்கக்கூடியதா இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வேர்ட்ஸ்ல தான் அவர் பேசியிருப்பார். சரியா? சோ அந்த மாதிரி என் மொழியாக இருந்தாலும் கூட நான் அதை பக்கம் நிக்க மாட்டேன்னு சொன்னார். தந்தை பெரியாருடைய பேச்சில நீங்க உள்நோக்கி போனீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல கடவுள் மறுப்பு கொள்கையை நீங்க ரொம்ப ஆழமா போய் பார்க்கலாம். தந்தை periyar பெண்களுக்கு எதிராக இருந்தார். தந்தை periyar பெண்கள் விஷயத்துல ரொம்ப கேவலமா நடந்தார். ஏன் ரொம்ப கேவலமா நடந்தது இப்பதான் உனக்கு தெரியுமா? இதுக்கு முன்னாடி எல்லாம் உனக்கு தெரியாதானே? உனக்கு நல்லா தெரியும்ல. ஆதியிலேயே நீ பெரியாரை பத்தி தானே தொண்டை கிளிய பேசி கொற்ற மலையில நடுராத்திரியில உட்கார்ந்து பேய் மாதிரி கத்திக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டத்துல. அப்ப நீ சொன்னியே, ஏன் அவர் காட்டு மிராண்டி மொழின்னு தமிழை சொன்னார்? இருக்கிற ஆன்மீக நூல்களை எல்லாம் எடுத்து சொல்லி இதெல்லாம் தமிழ்ல கொண்டு வந்ததுனால தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாருன்னு பச்சையா பேசுனியே. இப்ப மறந்துட்டியா சாமி அதெல்லாம்? தமிழ்நாட்டை வந்துட்டு தனி ஒரு மாநிலமாக கொண்டுட்டு வரணுங்கிறத முதல் சொன்ன தலைவனே பெரியார் தான் அப்படின்னு சொன்னியப்பா, இப்ப அதை மறந்துட்டியா?
வார்த்தைக்கு வார்த்தை இன்னைக்கு அப்படி பேசுறிய, அது ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு சங்கினா சக தோழன்னு சொன்னியோ அன்னைக்கே நீ சாணியை திங்க ஆரம்பிச்சுட்ட அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கருத்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. உண்மையிலே கருத்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கே ஆச்சரியம் மூட்டக்கூடிய ஒரு கருத்து என்ன அப்படின்னா, அவர் வசைப்பாடியதுலயே பொம்பளைன்னா உங்க அம்மாவும் பொம்பளை தான், உன் அக்கா தங்கச்சியும் பொம்பளை தான், உன் ஆசைகளை யார் கூட வேணாலும் போய் நீ வந்துட்டு அதை நிறைவேற்றுக்கோங்கிற மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் தந்தை periyar பேசினார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் ஏன் அதை பேசினார், எதற்கு பேசினார், எதனால் பேசினார், இதெல்லாம் மக்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அவர் கோபத்துல திட்டினார், அவர் கோபத்துல இது திட்டுறாரு உங்களை. இப்போ நீ தப்பு பண்ற ஒரு பொம்பளை கிட்ட போய் அடுத்த பொம்பளைய பார்த்தவொடனே உன் உணர்வு அப்படி ஆயிருதா, உனக்கும் அம்மா இருக்கிறா, உன் அக்கா தங்கச்சி இருக்கிறா, அவளும் பொம்பளை தானேன்னு சொல்ற மாதிரி சொன்னது அது. அந்த மாதிரி கருத்துக்கள் எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். அப்படி சொன்னதை அப்படி ஒரு பாட்டை வெட்டி கொண்டுட்டு வந்து, அது ஒண்ணும் இல்லைங்க, ஒரு டிவில அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அந்த திருச்சி நினைக்கிற ஒரு ஏரியால மேடையில பேசிக்கிட்டு இருந்தார். அப்ப வந்துட்டு இந்த பள்ளிவாசல்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்துல கோவிலா இருந்தது, மதம் மாறின பிறகு அங்குள்ள மக்கள்கள் அதை இடிச்சுக்கிட்டு பள்ளிவாசல் கட்டிக்கிட்டாங்க. சோ பள்ளிவாசல் எல்லாம் மறுபடியும் இடிச்சுட்டு இதற்கு முன்னாடி இருந்த கோவிலை மறுபடியும் நம்ம கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய வீடியோக்கள்ல நிறைய பேர் பதிவிட்டு இருந்த நிலையில பல புத்த விகார்களாக இருந்த பல கோவில் அவர் பட்டியலிட்டு சொல்றாரு. அந்த கோவில்கள் எல்லாம் இன்னைக்கு வந்துட்டு புத்த விகாரம் இடிக்கப்பட்டு வந்ததுதான். அப்ப இதை இடிச்சுட்டு நம்ம மறுபடியும் புத்த விகார்கள் கட்டலாமா அப்படின்னு கேட்டதை உடனே எப்படி வந்துட்டு மீடியாக்கள்ல பதிவிட்டாங்க தெரியுமா? தொல் திருமாவளவன் அவர்கள் கோவிலை இடிக்க வேண்டும் என்று கூறுகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி இதுதான் அரசியல், ரொம்ப கேவலமான அரசியல். இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிற நான் கூட நாளைக்கு திடீர்னு காணாம போயிடலாம். என்னன்னு கேட்டா ஒண்ணும் இல்ல, அவர் வந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு கொட்டாய் விட்டாரு, எலும்பு உடைஞ்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு கூட சொல்லுவாங்க இந்த தேசத்துல. முன்னாடி நீ தமிழன் அப்படின்னு சொல்றதுக்கு அண்ணன் சீமான் கிட்ட போயிட்டு நீ டெஸ்ட் எடுத்துட்டு வரணும். இப்போ நீ யோகியன் அப்படின்னு சொல்றதுக்கு கூட அவர்கிட்ட தான் போய் டெஸ்ட் எடுக்க வேண்டியதா இருக்குது. அடுத்தவனுடைய கேரக்டரை பத்தியோ அடுத்தவனுக்கு இன சர்டிபிகேட் கொடுக்கறதோ அண்ணனுக்கு மட்டும்தான் முடியும். எந்த அரசியல்வாதியாவது இப்படி ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை செய்கிறார்களா? அண்ணன் சீமானுக்கு மட்டுமே உரித்தானது. தமிழ் உணர்வை தூண்ட வேண்டும் என்று எழுந்த உங்களுடைய குரல் இப்பொழுது உங்களுடைய கூற்றுகள் எல்லாம் இனவெறிய தூண்டுற மாதிரி இருக்கு, தமிழ் உணர்வை தூண்டுற மாதிரி இல்ல. அண்ணன் சீமான் அவர்கள் புரிந்து கொண்டு செயல்படுதல் வேண்டும். தமிழ் தமிழனுக்கே, தமிழ் நாடு தமிழனுக்கே என்கின்ற கொள்கையெல்லாம் சரி, ஆனா அதற்கு முன்னதாக நாகரிகம் அவசியம். நீங்களும் பழைய குட்டையில் விழுந்த மட்டை தான்ங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்திட்டீங்க அண்ணன் சீமான் அவர்களே. நீங்கள் யாருக்காக, யாரை குளிர்விப்பதற்காக, யாரை மகிழ்விப்பதற்காக நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சு போச்சு, முகத்திர கிழிஞ்சு போச்சு. இனி வரப்போகின்ற தேர்தல்ல உங்களுடைய முகம் தெரியும். நான் இப்படியே சொல்றேன், இப்பவும் சொல்றேன், அண்ணனினுடைய மாபெரும் சக்தியே அவருடைய பேச்சு திறமைதான். அதை கொண்டே அவரை அழித்து விடுவாரோ என்கின்ற வேதனை தான் எங்களுக்கெல்லாம். தயவு செஞ்சு அண்ணன் கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்ன பேசுறோம் அப்படிங்கிறத யோசிச்சு பேசுங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி எங்க காதுல வந்துட்டு நீங்க பூ வச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. நீங்க என்னெல்லாம் பேசுறீங்களோ அதெல்லாம் ரெக்கார்டா இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கே வந்துட்டு நாங்க போட்டு காட்டக்கூடிய நிலைமையெல்லாம் வந்துடக்கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம். ஏன்னா முன்னுக்கு பின் முரணா பேசுவது உங்களுக்கு இன்னைக்கு நேத்தல்ல, காலங்காலமாவே இருக்கு. எந்த தலைவனும் செத்துறக்கூடாது, எந்த முக்கிய பிரமுகர்களுடைய இறப்பு வந்துடக்கூடாது, உடனே அவரோட போய் நான் காஃபி குடிச்சேன், அவர்கிட்ட நான் அப்படி பேசினேன்றீங்க. இப்போ அதெல்லாம் கலாய்க்க ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் கொஞ்சம் நிறுத்தி இருக்கீங்க. இப்படி பேசி பேசியே உங்களை நீங்களே கெடுத்து கொண்டு போவாதீங்க, தயவு செஞ்சு சொல்றேன். இது நல்லது இல்ல, இது நல்லதுக்கு இல்ல. சத்தியமா அண்ணனினுடைய அரசியல்ல எங்களுக்கு அதிருப்தி கிடையாது. அண்ணன் அரசியலுக்கு வரணும், ஆட்சியில் அமரணும்னு நினைக்கிறவங்க, நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான் நாங்க. ஆக மொத்தத்துல பெரியாரை பத்தி பேசி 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 உங்க பேரை கெடுத்துக்காதீங்க. பெரியாருடைய பேர் நல்ல பேரை கெட்ட பேரோ இல்லையோ, இறந்து போன ஒரு மனிதரை பத்தி பேசி உங்களுடைய நல்ல பேரை நீங்க கெடுத்துக்காதீங்க. அதைத்தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா நீங்க தான் அவரை பத்தி கொடி பிடிச்சி பேசியிருக்கீங்க. இன்னைக்கு நீங்க பிரஸ் மீட்டை பத்தியோ இல்லைன்னா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தியோ தீகாவை பத்தியோ நீங்க கேட்கறீங்கல்ல நிறைய கேள்விகள். இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு காலத்துல பதில் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சவர் தான் நீங்க.
இன்னைக்கு நீங்களே வந்து மறுபடியும் கேள்வி கேட்டா நாங்க யாரை கூட்டிட்டு வந்து பதில் சொல்றதுதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. ரஜினியை போய் சந்திச்ச, ரஜினிக்கு கொடுக்கிற அடியில அடுத்து வரக்கூடிய எவனுக்கும் அரசியலுக்கு வரணும்னு ஆசையா இருக்கக்கூடாது சினிமாலன்னு சொன்னது யாரு? இப்ப எதற்காக ரஜினியை போய் சந்திச்சீங்க? அதான் சொல்றேன் இல்லையா, இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுறது, நாளைக்கு ஒரு மாதிரி பேசுறது, வெக்கமே இல்லாம பேசுறதுக்கெல்லாம் ஒருத்தங்க கை தட்டுறாங்களே. எப்படா போற நிப்பாட்ட முடியும்? தமிழ்நாட்டில இருந்து ஒரு முதலமைச்சர் எப்படி போற நிப்பாட்ட முடியும்னு கேட்டதுக்கு என்ன ஒரு நாள் முதலமைச்சரா, அது எது அந்த ஒரு படம் உண்டுல முதல்வன் படம், அந்த முதல்வன் படத்துல மாதிரி என்ன ஆக்கி காட்டுங்கன்னு சொல்லும் போது எல்லாரும் கை தட்டுறானுங்க. இவனுக்கு கண்ணத்திலே கூட்டு நாலு போடு போடணும்னு தோணுச்சு. ஏன்னா அறிவு கட்டவனே அவன் தான் அடிச்ச போதையில பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு, உங்களுக்கு என்னடா மூளை ஏதாவது இல்லையா அப்படின்னு கேட்கணும்னு தோணுச்சு எனக்கு. எந்த ஒரு தற்கூரி தலைவனாவது இப்படி பேசுவானா? அண்ணா என்ன ஆச்சு உனக்கு? நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்த, ஏகப்பட்ட மக்களுடைய ஃபாலோவர்ஸ் உனக்கு வந்துகிட்டு இருந்தாங்க, நீ ஏன் உன் வாய்க்குள்ள மண்ணள்ளி போடுற? பெரியாரை பற்றி நீ இப்படி மூச்சு விடாம பேசுறதுக்கு என்ன தேவை இருக்கு? ஒரு காலகட்டத்துல நீயும் பெரியாருடைய மேடையிலிருந்து நீ இன்னைக்கு கேட்கிற கேள்விக்கெல்லாம் நீயே பதில் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்த, அதையெல்லாம் நீயே மறந்துருக்கலாம். ஆனா கேமரா மறக்காது, ரெக்கார்டு மறக்காது, யூடியூப் மறக்காது, பழைய வீடியோக்கள் மறக்காது. இன்னும் இன்னும் உன் பேர் அசிங்கமாக்கிட்டே போகும். அவரை நீ பொம்பளை விஷயத்துல மோசமானவர்னு நீ சொல்ல, நீ எத்தனை பொம்பளை விஷயத்துல மோசமானங்கிற வீடியோக்கள் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து பெரிய இடத்துக்கு போக வேண்டிய ஆள் நீங்க. ஒரு நல்ல மூளை இருக்கு உங்களுக்கு, நல்ல புலமை இருக்கு உங்களுக்கு, அரசியல் ஆளுமையை கற்றுக்கொண்டு நீங்க களத்துல நின்னு ஜெயிக்கணும், உங்க பின்னாடி நாங்க நிக்கணும்னு தவியா தவிச்சுக்கிட்டு கிடக்கிறோம். நீங்க என்னடா ஏதோ குழம்பி போன மாதிரி இன்னைக்கு உட்கார்ந்து தேவையில்லாத இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களே, உங்க பின்னாடி எப்படி நாங்க வர்றது? வேதனையா இருக்கு. இதை எல்லாத்தையும் நான் சொல்லல, ஒவ்வொருத்தனும் தன்னுடைய மனக்குமுறலை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கிறார். ஆனா ஒரு சில பேர் பெரியாருக்கு எதிர்ப்பும் தெரிவிச்சு சீமானுடைய பேச்சுக்கு ஆதரவும் தெரிவிக்கிறாங்க. குறிப்பா பிஜேபியில இருக்கக்கூடிய பல கட்சிக்காரர்கள், குறிப்பா ஹெச் ராஜா அண்ணா உட்பட பல பேர் சீமான் அவர்களினுடைய பேச்சுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க. ஏன் இவங்களுக்கு ஒரு சிலர் ஆதரவு கொடுக்கணும்னா பெரியாருடைய கொள்கை, அவருடைய கொள்கையின் அடிப்படையில அவர் யாரு? நாத்திகவாதி. ஏன் நாத்திகவாதி? சாதிய வன்கொடுமைகளை எதிர்த்தவர் அப்படின்னு சொன்னாலே பல பேருக்கு இங்க டவுசர்ல ஒண்ணுக்கு போயிடும். அப்படிதான் அவர் ஏன் வைக்கம் வீரன் அவரை சொல்றீங்க அப்படி இப்படி எல்லாம் வந்து தேவையில்லாம அவரை வந்துட்டு வசப்பாடுவார்கள். உண்மையோ பொய்யோ, இந்த தேசத்தில் சாதி என்பது ஒரு மாபெரும் சாக்கடை. அதை கிளற கிளற நாரத்தான் செய்யும். எனக்கு தெரிஞ்சு நாட்டுல என்னைக்கு ஜாதி அப்படிங்கிற ஒரு வார்த்தையே ஒளியுதோ அன்னைக்கு தான் நாடு நல்லா இருக்கும். அது ஒளியில அப்படின்னா இந்த மாதிரி நிறைய தலைவர்களோட பேரை சொல்லிக்கிட்டு வந்து நிறைய பேர் குழப்பு குழப்புன்னு குழப்பி அவங்களும் குழம்பி, நீங்க நல்லா பாத்துக்குங்க. இப்ப இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் இன்னொரு நேரத்துல மாத்தியும் பேசுவார். ஏன்னா போற போக்க பார்த்தா வெக்கமான சூடு சொரணை இதெல்லாம் அரசியல்வாதிக்கு எதுக்கு, நாங்க அப்படித்தான் முன்னுக்கு பின் முரணா பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு காலம் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் தவறு. முன்னாடி நீங்க தான் எங்களுக்கு விளக்கம் கொடுத்தீங்க பெரியார் மேடைகள்ல, அவர் ஏன் அப்படி சொன்னார் இப்படி சொன்னார்னா, அதற்கு மறுபடியும் நீங்க ஏன் அன்னைக்கு அப்படி பேசுனீங்கன்னு சொல்லுங்க. அப்ப அன்னைக்கு தண்ணி அடிச்சிருந்தீங்களா இல்ல இன்னைக்கு தண்ணி அடிச்சிருக்கீங்களா? மக்களை பார்த்தா உங்களுக்கு என்ன மாக்களாக தெரிகிறதா? இல்ல எங்களை பார்த்தா ஏதாவது ஏதாவது எங்க தலையில இழிச்ச வாயின்னு எழுதி ஓட்டியிருக்கா? பெட்டிக்கு பெட்டி, மேடைக்கு மேடை, நேரத்துக்கு நேரம் நீங்க உங்களை மாத்திக்கிட்டே இருப்பீங்க. உங்க பின்னாடி எதா இருந்தாலும் அண்ணன் சூப்பரா சொல்லிட்டாருன்னு கை தட்டிட்டு வரதுக்கு எங்களை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? இது எதுவும் எங்களுடைய வார்த்தைகள் அல்ல, கமெண்டில் மக்கள் கேட்கின்ற வார்த்தைகள், பல யூடியூபர்கள் கேட்கின்ற வார்த்தைகள் அத்தனையும் அப்சர்வ் பண்ணி இன்னைக்கு இந்த இடத்துல நான் வந்து டெலிவரி பண்றது ஒன்னே ஒண்ணுதான். அண்ணன் சீமானுக்கு என்ன பிரச்சனை?
அரசியலில் முன்னாடிலாம் இவன் தமிழன் இல்ல, அவன் தமிழன் இல்ல, அப்படி இல்ல இப்படி இல்லைன்னு சொல்லும் போது சீமான் வந்துட்டு யூரின் டெஸ்ட் கேட்பாரு, பிளட் டெஸ்ட் கேட்பாரு, நீங்க தமிழன்னா என்னென்னமோ டெஸ்ட் கேட்பாரு, இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. கடைசியில் அவருடைய மனைவி வந்துட்டு வேற ஒரு மாநிலத்து தாயினுடைய வயித்துல பிறந்திருக்காங்கன்னு சொல்லும் போது அந்த தமிழர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் விட்டு இப்ப வெளியே வந்து கொஞ்சம் வர சமூக பிரச்சனையை வச்சு சில முட்டாள்தனமான அரசியல்வாதிகளுடைய வாதங்களை வச்சு செயல்களை வச்சு அவர் காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. இப்படியே போயிட்டு இருக்கும் போது சின்ன பையன் நேத்து வந்து விஜய் இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டிட்டானே அப்படிங்கிற வேதனையில ஆதங்கத்துல இன்னைக்கு இந்த மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காரு. இது அவருக்கு நல்லது கிடையாது. நான் என்ன சொல்றேன், மக்களுக்காக போராடுங்க. செத்தவங்களை பத்தி பேசி நீங்க என்னத்தை சாதிக்க போறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க பேசுற பேச்செல்லாம் கேட்டு periyar எந்திரிச்சு வந்து தடியால உங்க தலையிலேயே ஒரு போடு போட மாட்டாருங்கிற தைரியத்துல தானே பேசிட்டு இருக்கீங்க, அப்படிதானே? நீங்க நல்ல விஷயமா அவரை பத்தி நிறைய மேடைகளை பேசியிருக்கீங்க, அது உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு இப்ப மத்தவனா இருந்தா உனக்கு இது தெரியுமா அது தெரியுமா நான் எடுத்து சொல்லலாம். ஆனா எல்லாத்தையுமே தெரிவிச்சதே நீங்க தான். அதனால உங்களுக்கு சொல்லி நாங்க புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. திடீர்னு உங்களுக்கு periyar வந்துட்டு பொம்பளை விஷயத்துல மோசமாயிட்டாரு, இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாம் கேடுகட்டவர் ஆயிட்டாரு, அவர் அப்படி பேசியிருக்காரு இப்படி பேசியிருக்காரு, இப்ப இப்படி பேசினா வாய் ஒரு நேரத்துல வேற மாதிரி பேசிச்சே, அது எதற்கு? அதுதான் என்னுடைய கேள்வி. இந்த கேள்விகளுக்கு சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் பல இன்னைக்கு இன்டர்நெட்ல வலம் வந்துகிட்டு இருக்கு. அண்ணன் சீமான் அவர்களினுடைய கண்ணுக்கு படும் வரை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கிறத சொல்லி இன்னைக்கு வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சேர்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.